படி தான் அவங்கள வந்து ரெக்ரூட் பண்ணணும் அப்படிங்கிறது ரூலாக இருக்குது. இது தற்காலிக பணியிடங்களுக்கும் முழுமையாக பொருந்தும். இது அரசு சொன்ன விதிகளின்படி தான் இது இப்படி வந்து ரெக்ரூட்மெண்ட்டை நடத்துகிறாங்க. நிறைய அரசு மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளையும் இதே ஃபார்மேட்டை தான் இப்போ எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. 2000 வேக்கன்சிக்கு வந்து 9545 அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ் ஆகிருக்கு. இவங்க கொண்டு வர வேண்டிய ரெஃபரன்ஸ், இப்போ உங்களை ரெஃபரன்ஸ்க்காக உங்களுக்கு இன்டர்வியூ கால் ஃபார் இன்டர்வியூக்கோ இல்லை உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கோ ஆஸ் பர் ஸ்கெடியூலில் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து ஃபாலோயிங் டாக்குமெண்ட்ஸ், அதை ஒரிஜினல் அண்டு ரெண்டு ஜெராக்ஸ் காப்பி, ரெண்டு ஃபோட்டோ காப்பி நீங்கள் அதை எடுத்துகிட்டு வரணும். ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸும் உங்கள் கையில் இருக்கணும். அந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னா, முதல்ல வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து உங்களுக்கு வெரிஃபிகேஷன் இப்போ கால் ஃபார் பண்ணி உங்களுக்கு கூப்பிட்றாங்க, இல்லை இன்டர்வியூவோட சேர்த்து பேரலாக கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் கொண்டு வர்றது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ். முதல்ல எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்ன கொடுத்தீங்களோ அது எல்லாமே கொடுக்கணும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட்டு. ஸோ ஏற்கனவே அப்ளை பண்ணும்போது நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பீங்க. அலாங் வித் that அதோட அப்ளிகேஷனுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ப்ரிஃபரன்ஸில் இதோட சேர்த்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் different able certificate issued by the competent authority. இந்த காம்பிடென்ட் அத்தாரிட்டி கொடுத்துருக்கிற அந்த டிஃப்ரெண்ட் ஏபிள் சர்டிஃபிகேட்டும் it's played a vital role. அப்புறம் உங்களோட ஆதார் கார்டு, உங்கள் ஆதார் கார்டோட சேர்த்து copy of the download application. இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட்ட அந்த டவுன்லோடு காப்பியை நீங்கள் அப்ளை எடுத்துகிட்டு வந்து அதையும் நீங்கள் இதோட ஆட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடணும். இதோட ஃபோட்டோ காப்பி, அதாவது அதோட பிரதியும் உங்கள்கிட்ட கையில் இருக்கணும். ரெண்டு காப்பி, இப்போ நான் சொன்ன எல்லாமே ரெண்டு காப்பி உங்கள்கிட்ட வந்து இது ஜெராக்ஸ் இருக்கணும். ஒரு செட்டு வந்து முழுக்க முழுக்க உங்களோட ஒரிஜினல் நீங்கள் வச்சுருப்பீங்க. நீங்கள் உடனே கேட்கலாம், இது வந்து இந்த வாட்டி வேக்கன்சி எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த முறை மாதிரி இந்த வாட்டி ஒரு 1500 வேக்கன்சி கொடுப்பாங்கங்கிறது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 19/7/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்லூரி கல்வி இயக்கம் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் கோரிக்கைகள் தொடர்பாக கூட்டம் நடைபெற்றமை, அந்த கூட்ட குறிப்பு அளித்தல் அப்படிங்கிறத ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து அவங்க பேசப்பட்ட கருத்துருக்கள் இதில் நிறைய பேசப்பட்டது. கடந்த ஜூலை மாதம் 2024ஆம் தேதி கடந்த வருடமே இதற்கான ஒப்புதல்கள் எல்லாமே பெறப்பட்டது. அப்போ நடக்கப்பட்ட அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ 2025 நடக்குது. சொல்லப்போனால் ஒரு 8, 9, 10 மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இந்த டயத்தில் அப்பயே போன ஒரு கடந்த வருடம் பேசப்பட்டதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் 10வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நிர்வாக அனுமதி கொடுக்கப்பட்டு நிதி அனுமதி பெறப்படாத ஆசிரியர் பணியிடங்களுக்கு நிதி அனுமதி வழங்குதல், மேலும் பணிப்பளுவின் அடிப்படையில் புதிய ஆசிரியர் பணியிடங்களை தோற்றுவித்தல் அப்படிங்கிறது கருத்துருவா பேசப்பட்டது. அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அதிகப்படியான காலி